ஓகே.
ஓம் நமோ கோகிலேஷாய நம சிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணத கிளேசநாசாய கோகிலேஷாய தே நமஹ. எல்லாம் வல்ல மாதொருபாகனாம் கோகிலேஷ பெருமான் திருவருள் துணையாலே புரட்டாசி மாசமானது நிறைவுற்று ஐப்பசி மாதம் தொடங்க உள்ளது. இந்த ஐப்பசி மாதத்தை துலா மாதம் அப்படின்னு சொல்லுவார். துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் ஒரு மாத காலமும் இந்த துலா மாதம் அப்படின்னு சொல்லுவார். சூரியன் எந்தெந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அந்த ராசிக்குரிய பெயரையே அந்த மாதத்திற்கு வழங்குவார்கள். அதன்படி துலாத்தில் சஞ்சரிப்பதால் இதனை துலா மாதம் அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதே போல் இந்த துலா மாசத்திற்கான சிறப்பு என்னவென்றால் புனித நீராடல். இதுதான் சிறப்பான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன நீராடல் அப்படின்னா, ஒவ்வொருவரும் தினமும் குளிக்கிறோம். இது வந்து நித்திய கர்மால சேரும். இதை தான் அவை பாட்டி சொல்லியிருக்கா, சனி நீராடு அப்படின்னு. அதாவது இன்னைக்கு எல்லாமே பழ மொழிகளெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிறது நம்மளோட இயல்பாக போயிடுது. சனிக்கிழமை மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிற என்ன அர்த்தத்தில் இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சனி அப்படின்னா குளிர்ந்தன்னு அர்த்தம். குளிர்ந்த நீரில் நீராடுவது தான் சனி நீராடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதுமே இயற்கையாக ஊற்றாக அருவியாக ஆறாக பெருக்கெடுத்து ஓடும் குளிர்ந்த நீர்நிலைகளல்ல நம்ம நீராடும் பொழுது உடலை குளிர்விக்கும் தன்மை ஏற்படும். காரணம், குளித்தல் அப்படிங்கிறதே குளிர்வித்தல் அப்படிங்கிற பதத்தோட பிரிவு தான். அதாவது ஜாடராக்னியால் உடம்பு உஷ்ணம் தகிக்கும். அந்த உஷ்ணத்தை தகிக்கிறத உஷ்ணத்தை குறைப்பதற்காக உடலை குளிர்விக்கும் பொருட்டு நம்ம செய்வது தான் குளித்தல் அப்படிங்கிற பேர் வந்தது. குளிர்வித்தல், குளித்தல் அப்படின்னு ஆயிடுது. அந்த குளித்தல்ங்கிறது இந்த துலா மாசத்துல வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். எப்படின்னா, ஒவ்வொரு நதிக்கும் ஸ்நானம் பண்ண போகிறோம். அதாவது ஜீவ நதிகளில் போய் நாம் ஸ்நானம் பண்ணுறோம். எதுக்கு ஸ்நானம் பண்ணுறோம் அப்படின்னா, நம் பாவங்களை கழிக்கிறதுக்காக அந்த புண்ணிய நதிகளில் போய் ஸ்நானம் செய்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தரும் தன் பாவங்களை அந்தந்த புண்ணிய நதிகளில் கொண்டு போய் கழிக்கிறார். அப்படி கழிக்கும் பொழுது அந்த பாவத்தின் சுவடு, பாவத்தோட தாபத்தை தாங்க முடியாமல் அந்த புண்ணிய நதிகள்லாம் ஈசன்கிட்ட போய் முறையிடுகிறதா. அப்பா, அந்த எல்லாரோட பாவத்தையும் நான் ஏற்றுன்னு இருக்கேன், எல்லா பாவத்தோட பலனும் என்னால் தாங்க முடியாத பாவத்தில் நான் இருக்கேன், ஆகையினால இந்த பாவத்தை நான் போக்குறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு ஜீவநதிகள்லாம் சுவாமிகிட்ட போய் கேட்கும் பொழுது அப்போ சுவாமி சொல்றார், காவேரி நதியில போய் துலா மாசத்துல ஸ்நானம் செய். ஸ்நானம் செய்வதால அந்த பாவங்கள் அத்தனையும் காவேரி ஏற்றுக்கொள்வார், உங்களுக்கு சுகம் ஏற்படும் அப்படின்னு சொல்றார். ஏன் இந்த காவேரி அப்படின்னு பேர் வந்ததுன்னா, இந்த காவேரி வேற யாரும் இல்லை, அதாவது அகஸ்திய மகரிஷியோட மனைவி லோபாமுத்ரா, இவர் தான் காவேரியா மாறார். இவர் வந்து கவேர மகரிஷியோட அபிமான குமாரி அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஸ்வீகாரம் பண்ணி அவர் தான் வளர்த்தார் அந்த பொண்ணை. ஆகையினால காவேரி அப்படின்னு பேர் வந்தது. அகஸ்தியரோட மனைவியாக இருக்கும் பொழுது அந்த அவர் ஸ்தபம் செய்யும் நேரம் வந்து விட்டது. அப்ப இந்த பொண்ணை தனியாக அந்த காட்டில் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அந்த லோபாமுத்திரையை நீராக மாற்றி தன்னோட கமண்டலத்தில் அடக்கி வைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்திரனோட வேண்டுகோளின்படி விநாயக பெருமானால காக்காய் வடிவம் கொண்டு அந்த கமண்டலம் தட்டப்பட்டு அதிலிருந்து பிரவாகித்து ஓட வரக்கூடிய ஓடக்கூடியது தான் இந்த காவேரி நதி. கவேர மகரிஷியோட குமாரிங்கிறதுனால காவேரி அப்படின்னு பேர். அதாவது இதுக்கு ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் உண்டு. திரிராத்திரம் ஜான்னவி தீரே, மூன்று நாட்கள், அதாவது ஜான்னவின்னா ஜன்னு மகரிஷி காதிலேருந்து வந்ததுனால கங்கைக்கு ஜான்னவின்னு பேர். அந்த ஜான்னவி நதின்னு சொல்லக்கூடிய அந்த கங்கை நதியில மூன்று நாட்கள் ஸ்நானம் செய்தால் என்ன பலனோ, பாஞ்சராத்திரம் து யாமுனே, ஐந்து இரவுகள் தங்கி ஐந்து நாட்கள் யமுனையில் நீராடினால் என்ன பலனோ அந்த பலனை சத்யப்புனாது காவேரி, உடனே இந்த காவேரியில மூழ்கின அடுத்த நிமிஷமே அந்த பாபங்கள் முடிஞ்சிடும். எப்படின்னா பாபம் ஆமரணாந்திகம், மரணம் வரை நமக்கு எந்த விதமான பாவமும் நம்மளை சம்பவிக்காதான், அந்த அளவுக்கு பாவங்களை ஏற்கக்கூடிய சக்தி இந்த காவேரி நதிக்கு உண்டு அப்படின்னு சுவாமி விளக்கி சொல்றார். எப்பேற்பட்ட அந்த புண்ணிய நதியை பொன்னி அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்த நதி செல்லும் பாதைகள் எங்கும் விளைச்சலை கொடுத்து பொன் போன்ற நெல்மணிகளையெல்லாம் நமக்கு அள்ளி கொடுக்கறதுனால இதை பொன் விளையும் நதியாக மாறியதால இதற்கு பொன்னி அப்படின்னு தமிழ்லையும் சொல்லுவார். இந்த நிகழ்வு நடைபெற்ற இடம் குடகுமலை. அந்த குடகுமலையிலேருந்து பெருக்கெடுத்து ஓடக்கூடிய இந்த நதியானது அந்த காவிரி பூம்பட்டினத்துல சங்கமிக்கிறது. அது செல்லக்கூடிய எல்லா இடமே புண்ணிய கஷேத்திரங்கள் தான். காவேரிங்கிறது புண்ணிய நதி, அது பாயக்கூடிய க்ஷேத்திரம் எல்லாமே புண்ணிய கஷேத்திரங்கள் தான். எப்பொழுதுமே நிதி ந நதிகளில் ஸ்நானம் செய்யும் பொழுது கரைக்கு தென்புறம், அதாவது நதியோட தென்பகுதியில் உட்கார்ந்து தான் நம்ம ஸ்நானம் செய்யணும். அப்படி ஸ்நானம் செய்யும் போது தான் பாபங்கள் நீங்குகிறது. இது எப்படின்னா, ஒருத்தன் சொர்க்கம் செய்யணும், அதாவது பாபம் நீங்கி மோட்சம் அடையணும்னா அதுக்கு வந்து சில விதிமுறைகளெல்லாம் சாஸ்திரம் சொல்றது. எப்படின்னா, ஸ்நானாத் ஜீவ தீர்த்தம் தூ, அதாவது புண்ணிய நதிகள் ஜீவ நதிகள்ல ஸ்நானம் செய்யும் பொழுது அவனுக்கு பிராணம் பிராண இழப்பு ஏற்பட்டால் அவன் மோட்சகதி அடையிறானான். காரணம் என்னன்னா, புண்ணிய நதிக்கு அவ்வளவு பலம், அத்தனை பாப கர்ம வினைகளும் அது ஏற்றுக்கொள்கிறதாம்.
இப்படி பாப வினைகளை ஏற்றுக்கொள்கிறதுனால தான் ஸ்நானா ஜீவதீர்த்தந்து ஜனநாத் கமலாலயே அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து அடுத்ததாக என்னன்னா, அதாவது மிருத்யு கஷேத்திரம், அதாவது சொர்க்கத்தை தியாகம் செய்து வந்த மகாராஜா தியாகராஜா அமர்ந்துள்ள அந்த கமலாலய கஷேத்திரத்துல பிறந்தவன் எவனோ அவன் நித்திய முக்தியை அடைவான் அப்படிங்கிறது ரெண்டாவது வாக்கியம். தர்ஷனாத் அம்பரம் புரோக்தம். அம்பரம்னா ஆகாச கஷேத்திரமான அந்த சிற்சபேசம் நடனமாடக்கூடிய அந்த சிதம்பரத்துல அந்த நடேசனை தரிசனம் செய்து கொண்டே பிராணம் பிரியும் பொழுது அவனுக்கு நிச்சயம் மோட்ச பிராப்தி ஏற்படுவான். அடுத்ததாக ஸ்மரணாத் அருணமேவச்ச, அதாவது அருணாச்சலம், அதாவது அக்னி பிழம்பாக காட்சி அளிக்கக்கூடிய அருணாச்சலத்தை, அதாவது அண்ணாமலையார்னு சொல்லுவார். அண்ணா அப்படிங்கிற அர்த்தம் பெரியவர் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். மிகப்பெரிய உன்னதமான மலை அப்படிங்கிறதுனால தான் அண்ணாமலை அப்படின்னு பேரு. அந்த அண்ணாமலையானை மனசுல சிந்தை கொண்டே இருக்கும்பொழுது, பராணம் புரியும் பொழுது அவன் நிச்சயம் மோட்சத்தை அடைவானான். அடுத்து இதெல்லாம் எதுவுமே நடக்க முடியல அப்படின்னா காஷ்யாந்து மரணான் முக்திகி, அதை காசியில போய், அதாவது உத்தரவாகினியா காசி, காசிங்கிறத வாரணாசின்னு சொல்லுவோம். இந்த வாரணாசின்னா வருண் காட்டுக்கும் அசி காட்டுக்கும் உள்ள பகுதி மட்டுமே வாரணாசி. இந்த க்ஷேத்திரத்துல இந்த பகுதியில மட்டும் எவன் ஒருவன் கங்கையும் விஸ்வநாதரையும் மனசுல ஸ்ம ஸ்மரணம் பண்ணி பிராணன் பிரியறதோ அவனுக்கு நித்திய மோட்சம், நித்தியமா நிச்சயமாக அவனுக்கு மோட்சம் ஏற்படும். இதுவும் கிடைக்காத பட்சத்துல அதவா புத்திர சந்நிதோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது புத்திரனோட வலது தொடையில சிரசை வைத்து கொண்டு அந்த ம மகனானவன் அந்த தந்தைக்கு தந்தைக்கோ இல்லை தாய்க்கோ கர்ண மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த பிராணம் பிரியறான். இப்படி பிரியும் பொழுது அவன் மோட்சத்தை அடைகிறானான். இந்த கஷ்டங்களெல்லாம் நீக்கிறதுனால தான் அவனுக்கு பேர் புத்திரன்னு பேர். புத் அப்படின்னா நரகம். நரகத்திலிருந்து இவன் காப்பாத்துறதுனால இவனுக்கு புத்திரன்னு பேர். அந்த புத்திரனோட மடியில படுத்துண்டு மந்திரசிரவணம் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுதே அவன் நிச்சயம் நல்ல நிலையை அடையிறான். இந்த காவேரி எப்பேற்பட்ட புண்ணியமான புண்ணியங்களையும் பாவங்களையும் அழிக்க, புண்ணியத்தை வளர்த்து பாவங்களை அழிக்கக்கூடிய இந்த காவேரியில ஸ்நானம் பண்றது அவ்வளவு விசேஷமாக சொல்லப்படுகிறது. மேலும் இதுல இன்னொரு விசேஷம் நம்ம என்ன கவனிக்கணும்னா, காவேரியில ஸ்நானம் பண்றது எப்படின்னா முக்கியமா மந்திர சிரவணம் பண்ணணும். முன்னாடி சங்கல்பம் பண்ணிக்கணும். அதாவது நம்ம வாழ்நாளில் பண்ண ஒவ்வொரு பாவங்களையும் சொல்லி, திதிவார நட்சத்திர யோக கரணங்களெல்லாம் சொல்லி, இந்த பாவங்கள் போகிறதுக்காக நான் அந்த காவேரி ஸ்நானத்தை துலா மாசத்துல வரக்கூடிய இந்த காவேரி அந்த ஸ்நானம் செய்கிறேன் அப்படின்னு முதல்ல சங்கல்பம் செய்து கொள்ளணும். அடுத்து சூக்த படனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சூக்தம்னா அகமர்ஷணம் அப்படிங்கிற ஒரு சூக்தம். அகமர்ஷணம் என்னன்னா, நாம செய்யற ஒவ்வொரு பாவமும் அந்த நம்மளோட எலும்புகளில் போய் இங்கே பாவங்கள்லாம் தங்குறதாம். ஆகையினால இந்த எலும்புக்கு அவ்வளவு பலம். காரணம் என்னன்னா, நம்ம பண்ற அத்தனை கர்ம பாப கர்மாக்கள் அத்தனையும் இந்த எலும்புகளில் தான் போய் தங்குறது.
அதனால தான் இறந்த பிறகு மறுநாள் அஸ்தி சஞ்சயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்தினா எலும்பு, அதை சஞ்சயனம் சேர்க்கக்கூடிய சம்பவம் ஒன்று நடக்கும். என்னன்னா அகமர்ஷண சூக்தம் அப்படின்னு ஒரு மகாமந்திரம். அகமர்ஷணர் அப்படிங்கிற ஒரு ரிஷியால இந்த மந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதுனால இதை அகமர்ஷண சூக்தம் அப்படின்னு சொல்லுவாள். என்ன அதில் வருதுன்னா, இதில் வந்து ஆரம்பமே ரொம்ப அழகா இருக்கும். ஹிரண்யஸ்ருங்கம் வருணம் பிரபத்யே தீர்த்தம் மே தேஹி யாச்சிதஹ யன்மயா புக்தமசாதூனாம் பாபேப்யஸ்ச பிரதிகிரஹ என்மே மனசா வாச்ச கர்மணா வா துஷ்கிருதம் கிருதம். எவ்வளோ அழகா சொல்றது பாருங்க. நாம பண்ற பாபங்கள் எப்படி வருது அப்படிங்கிறத அழகா என் மே மனசா வாச்சா, மனசாலோ வாக்கு வாக்கினாலோ இல்லைன்னா கைகளாலோ என்னென்ன பாவங்கள் பண்ணணுமோ அத்தனை பாவங்களும் அழியணும் அப்படின்னு சொல்லி அந்த புண்ணிய தீர்த்தங்கள்ல பாலை கலந்து அந்த சேகரிக்கப்பட்ட எலும்புல அந்த மந்திரத்தை சொல்லி அந்த நீரை விடும் பொழுது அந்த பாவங்கள் அத்தனையும் அழிஞ்சு விடுறதாம். இதுவே சுதபன் அப்படிங்கிற ஒரு பிராமணன், அவன் வந்து பிறப்பால பிராமணனா இருந்தாலும் அவனுக்கு தர்மம்னா என்னன்னே தெரியாத ஒரு நிலையில அவன் பிராமண தர்மத்தை எதையுமே செய்யல, அவ்வளவு அக்கிரமமும் பாவங்களையும் செய்து கொண்டிருந்தான். அவன் இறந்துட்டான். அந்த பாவங்களானது எலும்புகள்ல இருக்கு. இப்படியே இருக்கும்பொழுது அந்த தகனம் பண்ணிட்டு அப்படியே அவாந்தரத்துல விட்டுட்டு போயிட்டான். அப்போ ஒரு கழுகு என்ன பண்ணிருக்கு, அந்த உடல்ல உள்ள எலும்பை கவ்விண்டு நேராக அப்படியே காவேரி கரையை நோக்கி நடந்து போயின்னு இருக்கு. அப்படியே பறந்து போயின்னு இருக்கும் பொழுது அது வாயிலிருந்து நழுவி அந்த எலும்பானது காவேரியில் விழுந்துருது. அது தெரியாமல் செய்தது. அப்படி விழுந்த வேகத்துல அவன் பாவங்கள் அத்தனையும் காவேரியால் ஏற்கப்பட்டு அவனுக்கு உடனே சொர்க்க பிராப்தி கொடுத்தா அப்படின்னு துலா மகாத்மிய கதையும் சொல்லுவார். அதனால இந்த எலும்புல அந்த காவேரி நீர் பட்ட வேகத்திலேயே நாம் செய்த பாபகர்மாங்கள் அத்த அத்தனையும் இந்த சரீரத்தை விட்டு விலகிடுறது, அத்தனையும் கங்காதேவி ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த துலா மகாத்மிய மகிமை. இதை வந்து சிரத்தையோட நம்பிக்கையோட பக்தியோட செய்யணும். இப்படி அத்தனை பேர் ஸ்நானம் பண்றா, போகிறோம் அப்படியே ஒரு ஸ்நானத்தை பண்றோம், வந்துட்டே இருக்கோம், பாவங்கள் போகிறதான்னா அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இதற்கு ஒரு அழகான திருஷ்டாந்தமான ஒரு கதை சொல்லுவாள். கா காசியில எத்தனையோ பேர் வந்து கங்கையில ஸ்நானம் பண்றா,
ஒரு நிமிஷம், நான் நான் டைம் ஆயிடுச்சு.
எத்தனையோ பேர் வந்து அந்த கங்கையில ஸ்நானம் பண்றா. அத்தனை பேர் பாவங்களும் போயிடுத்துன்னா நரகலோகத்துல எந்த விதமான வேலையும் இல்லை, சொர்க்கலோகத்துல அளவுக்கு மீறின கூட்டம் அப்படியே அங்கே சேர்ந்து போயிடும். இப்படியாக நடந்தா இந்த லோக இயக்கம்ங்கிறது மாறி போயிடாதா? அத்தனை பேருக்கும் சொர்க்கத்துல இடம் இருக்குமா? அத்தனை பேரையும் சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியுமா? இதற்கு நீங்க தான் விளக்கம் தரணும் அப்படின்னு சுவாமி அம்பாள் கேட்குறா. அப்போ சுவாமி சொல்றார், உனக்கு நான் அதை பதில் சொல்ல போறதில்ல, வா காசிக்கு போவோன்ட்டு. அப்போ அம்பாள் அன்னபூர்ணி அழிச்சுட்டு காசிக்கு வரார்.
அப்போ ஒரு வயதான கோலத்தில் சுவாமியும் ஒரு வயதான மூதாட்டியாக அம்பாலும் காவேரியில் அந்த கங்கையில் ஸ்நானம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது அப்படியே சுவாமி வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகிற மாதிரி நடிக்கிறார். அதாவது எப்பேற்பட்ட அந்த பூமியை அழிக்கணும்னு சொல்லி பகீரதியானவ அந்த தேவலோகத்து கங்கையானவ பூமியை அழிக்கணும்னு ஆக்ரோஷமாக வந்தவளை தனது சடாமுடியில் அடக்கி ஆண்டவர் அந்த கங்கையை வெள்ளத்திலே அடிக்க போகிறத விட, ஆனாலும் அந்த ஒரு திருவிளையாடல் செய்யும் அழையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த வெள்ளத்து வெள்ளச்சூழலில் தவிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு செய்கிறார். அம்பாள் கரையில் இருந்து ஆஹா எங்கள் ஆத்துக்காரர் வந்து வெள்ளத்தில் போகிறார், அவரை காப்பாற்ற எல்லாரும் வாங்கோ அப்படின்னு கதறார். எல்லாரும் போய் அவரை காப்பாற்ற போகும்போது இருங்க ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க, அவரை போய் எல்லாரும் போய் காப்பாற்றக்கூடாது. யார் இது வரைக்கும் பாபமே பண்ணாமல் இருக்காரோ, புண்ணியவா புண்ணியசாலி எவன் இருக்கானோ அவன் ஒருத்தன் தான் எங்கள் ஆத்துக்காரை காப்பாற்ற முடியும். அதனால யார் அந்த புண்ணியவானோ அவன் மட்டும் போய் அவரை போய் காப்பாற்ற போங்கங்கும்போது போனவ அத்தனை பேரும் திரும்பி வந்துட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தான் பண்ண பாவங்களை மனசில் நினச்சிட்டு நாம் மிகப்பெரிய பாவிகள், நாம் எக்காரணம் கொண்டும் அவரை காப்பாற்ற போகக்கூடாது, இதனால் அந்த பிராமணன் வந்து கஷ்டப்பட்டு அந்த முதியவர் வந்து இறந்துடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாரும் நின்றுட்டார். அப்போ மிக போதையில், அதாவது ஒரு மது போதையில் ஒருத்தன் வரான். அப்போ தாசி வீட்டிலேருந்து அங்கேருந்து வரான். அவன் பண்ணாத அக்கிரமங்கள் இல்லை, செய்யாத பாவங்கள் இல்லை, அப்பேற்பட்ட மகாபாவிங்கிறது பார்த்தாலே தெரிகிறது. அவன் வந்து ஆகா நான் போய் காப்பாற்ற வரேன்னு ஓடி போய் முயற்சி செய்கிறான். அப்போ அம்பாள் தடுக்கிறான். அப்பா போகக்கூடாது, எவன் புண்ணியசாலியோ அவன் ஒருத்தன் தான் காப்பாற்றணும். நீ வந்து குடிச்சுட்டு இருக்க உன்னோட நிலையை பார்த்தாலே நீ மிகப்பெரிய பாவிங்கிறது தெரியுது, அதனால் நீ போய் காப்பாற்றாதேன்னா. வேற ஒன்றும் இல்லை, சித்த இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே காசியில் உள்ள விஸ்வநாதரை மனசில் ஸ்மரணம் பண்ணி அப்படியே ஸ்நானம் பண்ணுறான். ஸ்நானம் பண்ணாது இப்போ நான் புண்ணிய புண்ணியசாலி ஆகிட்டேன், என் பாவங்கள் அத்தனை அழிஞ்சிடுத்து அப்படின்னு நான் போய் இப்போ போய் காப்பாற்ற போகிறேன்னா எப்படின்னா, இந்த க்ஷேத்திர விசேஷம் என்ன சொல்கிறது, விஸ்வநாதரை மனசில் நினைக்கணும், சிவச்சிந்தனை இருக்கணும். அதே போல் இந்த கங்கை நதியில் ஒரு முறை ஸ்நானம் பண்ணாலே போதும், அத்தனை பாவங்களும் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆகினால நான் பண்ண எத்தனையோ பாவங்களை நான் பண்ணியிருக்கேன் தான் வாஸ்தவம் தான். இப்போ விஸ்வநாதரை மனசில் நினச்சதுனாலையும் இந்த கங்கையில் ஸ்நானம் செஞ்சதுனாலையும் என் பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்பட்டு விட்டன. இப்போ நான் வந்து புண்ணியசாலி ஆகிட்டேன், இப்போ போய் நான் காப்பாற்ற போகிறேன் போய் சுவாமியை காப்பாற்றுறத முதியவரை காப்பாற்றுறதுக்காக போகிறான். அப்போ அந்த முதியவர் மறைஞ்சு ரிஷபாரூடராக காட்சி தந்து அந்த பாவியை வந்து கைலாச பிராப்தி கொடுத்து அவருக்கு எல்லா விதமான சுகத்தையும் தரார் அப்படின்னு அந்த ஒரு கதை வரும். இதிலிருந்து என்ன புரியணும்னா, ஸ்நானம் பண்ணுறது புண்ணிய ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்படி ஸ்நானம் செய்யும் பொழுது அதோட தாத்பரியங்களை புரிஞ்சுக்கணும், அதோட புண்ணிய பலனை புரிஞ்சுக்கணும், நம்பிக்கை வேணும். அதாவது எதை நம்பினாலும் முழுசாக நம்பணும். அறகுற நம்பிக்கையோட நம்ம செய்யக்கூடிய எந்த காரியமும் முழு பலனை தராது. அப்படிங்கிறதுனால தான் முழு நம்பிக்கையோட ஈசனை சிந்தனை செய்து கொண்டு இந்த துலா ஸ்நானத்தை செய்யும் பொழுது அனைத்து விதமான பாபங்களும் அழிக்கப்பட்டு நமக்கு புண்ணியலோகத்தை உடனே சுவாமி காட்டி அருள்வார் அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிய வருகிறது. ஆகையினால இந்த துலா மாசம்னு சொல்லக்கூடிய இந்த முப்பது நாட்களும் அனைத்து புண்ணிய ஜீவநதிகளில் உள்ள புண்ணிய தீர்த்தங்களில் உள்ள புண்ணிய தேவதைகளும் இந்த காவேரியில் சங்கமிக்கிறார். ஆகையினால இந்த காவேரி கரையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வெளியூரில் உள்ள மக்களும் அவசியம் வந்து துலா ஸ்நானம் செய்து அனைத்து பாபவித கர்மாக்களையும் அழித்து கோகிலேஷ பெருமான் திருவருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை தரிசனம் செய்வதால், இந்த பா காவேரியில் ஸ்நானம் செய்வதால் அனைத்து விதமான புண்ணியங்களும் எல்லாம் வல்ல மாதுருபாகனாம் கோகிலேஷ பெருமான் திருவருளால் சித்திக்க வேண்டும் என்று கூறி அமைகிறேன். ஓம் நமோ கோகிலேஷாய.